கொரட்டைக்கு நான் மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன் உலகத்திலே கிடையாது நீங்க ஒரு ஏழு நாள் உச்சந்தலையில தடவுங்க கொரட்டை வந்து ஜீரோ கூட நடிச்ச வடிவேல் சார் கூட வந்து இப்ப நடிக்கிறதே கிடையாது ஆல்ரெடி நான் கொடுத்து வச்சு ஒரு கோடி அவர்கிட்ட பணம் இருக்கு அவர்கிட்ட கதை சொன்னேன் அவர் ஹீரோ தான் நடிப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருந்தாரு விஐபி ஹர் ஷாம்பு அப்படிங்கிறது உலகத்திலே இல்லாத கிளவுஸ் போடாம அப்படியே தொடலாம்னு சொன்னேன் வெளிநாட்டுக்காரையே ஏத்துக்கல தமிழ்நாட்டில் இருக்க ஒருத்தன் கண்டுபிடிச்சிருக்கு அது எப்படி சாத்தியம் வெளிநாட்டில் மார்க்கெட்டிங் போனவொடனே நிறுத்திடுவான் நான் அழகாக சொல்வது உண்டு தமிழ்நாட்டில் செருப்பு ஃபேக்ட்ரி வச்சுருக்கவங்க அமெரிக்காவில் செருப்பு தைக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க நம்ம போக முடியாது ஆனால் அமெரிக்காவில் செருப்பு தைக்கிறவன் இந்தியாவில் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு அனுமதி உண்டு அப்படின்னு அறிவுக்கண்ணை திறந்து விட்டால் தன்னம்பிக்கை என்ற மிகப்பெரிய சக்தியை அவன் மனசுக்குள்ளே கொடுத்துட்டா அது என்றைக்கும் ஊற்றெடுக்கும் நான் நடத்துகிற ட்ரைனிங்காக இருந்தால் மோட்டிவேஷன் இருந்ததுன்னா நீங்கள் வரணும் டே இருந்து தான் பார்க்கணும் ஆமாம் செல்ஃபோனே நாட்டால் விடு Daily. Taste the daily. Sir, all the எங்களுக்கு வந்து இந்த டத்தோ சிரினா என்ன டான் த்ரீ சட்டோனா என்ன அது என்ன வித்தியாசம் இது எதுக்காக கொடுப்பாங்க எந்த நாடு அதாவது வந்து சேவை மனப்பான்மை புதிய கண்டுபிடிப்பு மக்களுக்கு அப்படிங்கிறது நான் வந்து பணம் கொடுத்தா கூட ஒரு லட்சம் கொடுக்கலாம் ரெண்டு லட்சம் கொடுக்கலாம் பத்து லட்சம் கொடுக்கலாம் கோடி கொடுக்கலாம் திரும்ப திரும்ப எதிர்பார்ப்பாங்க ஒரு மனிதனுக்கு அறிவு கண்ணை திறந்து விட்டால் தன்னம்பிக்கை என்ற மிகப்பெரிய சக்தியை அவன் மனசுக்குள்ளே கொடுத்துட்டா அது என்றைக்கும் ஊற்றெடுக்கும் நான் எத்தனையோ லட்சக்கணக்கான பேருக்கு வந்து தன்னம்பிக்கை எடுத்திருக்கேன் வெற்றியாளர்கள் இருக்காங்க எவ்வளோ பேருக்கு என் பேச்சை கேட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் பொருளாதார சுதந்திரம் அடைஞ்சவங்க எத்தனையோ பேர் அந்த சேவை செஞ்சுருக்கேன் ஒன்று ரெண்டாவது விஇபி இந்த இது மட்டும் இல்லை கொரட்டைக்கு நான் மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன் உலகத்துலேயே கிடையாது இங்கே இருக்காங்க அத்தனை பேரும் நான் இலவசமாக உங்களுக்கு தரேன் கொரட்டை நீங்கள் ஒரு ஏழு நாள் உச்சந்தலையில் தடவுங்க கொரட்டை வந்து ஜீரோ சிலிப்பாப்னியா டேஞ்சரஸ் ஹார்ட் அட்டாக்கு நிறைய பேர் நைட்டில் செத்து போயிடுவாங்க காரணம் என்னென்னா கொரட்டை தான் காரணம் ஆக்சிஜன் ஃப்ளோ இருக்காது அதுக்கு எப்படி இருக்குதுன்னா ஐம்பதாயிர ரூபாய்க்கு பெரிய மாஸ்க் இருக்குது சைலன்சர் வண்டிக்கு மட்டும் சைலன்சர் இல்லை இப்போ மூக்குக்கெல்லாம் சைலன்சர் இருக்குது ரெண்டு சைடு போட்டு பக்கத்தில் பொண்டாட்டி நிம்மதியாக தூங்கணும்னா சைலன்சர் மாட்டணும் எந்திரிச்சு பார்த்தா நமக்கே பயமாக இருக்கும் ஐயோ ஐயோ எவ்வளோ ஒருத்தையும் படுத்து கிடக்குறான் நான் இப்போல்லாம் கொரோட்டா வந்துச்சுன்னா அவங்க அந்த ரூமு இவன் இந்த ரூம் அப்படி தான் இருக்க வேண்டியிருக்கு அதுக்கு ஒரு ரெமிடி உலகத்திலையே சாப்பிட்றது இல்லை உச்சந்தலையில் தடமுனாவே கொரட்டை நிற்கும்னு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோம் ஐசிஎம்ஆர்ஐ வெப்சைட்டில் அது அப்ரூவ்டு இந்தியனுடைய மெடிக்கல் கவுன்சிலில் அப்ரூவ்டு அதோடைய சர்டிஃபிகேட் தரேன் பேப்பர் தரேன் பயன்படுத்துங்க உங்களுக்கு கொரட்டை நிற்கலைன்னா பணத்தை நான் ரீஃபண்ட் தரேன் உலகத்துக்கே சேவை செய்கிறேங்க அதில் சொல்லியிருக்காங்க நைட்டு உச்சந்தலையில் தடைவிடுப்படுத்திங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது ஆக்சிஜன் நல்லா பிரீத் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம் கிளினிக்கலி ப்ரூவன் அது கண்டுபிடிச்சிருக்கேன் இது மக்களுக்கான சேவை விஐபி ஹேர் கலர் ஷாம்பு மக்களுக்கான சேவை கொரோனா நேரத்தில் நான் நிறைய சேவை செஞ்சது மாஸ்க் வாங்கி கொடுத்ததெல்லாம் விட காலையில் எந்திரிச்சு ஒரு கஷாயம் அந்த கஷாயத்தை காக்கல் பண்ணி முழுங்கிட்டால் இன்னைக்கு கொரோனா வைரஸ் வந்து உங்கள் மூக்குலேயும் உங்கள் தொண்டையிலையும் அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு அதுவும் ஐசிஎம்ஆர் அப்ரூவல் இங்கே வந்து செட்டிநாடு மிஷன் இருக்கு இல்லையா அங்கே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு கொடுத்து அப்ரூவல் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த மூணு கண்டுபிடிப்பும் மக்கள் சேவைக்காகத்தான் தான் தான் அதெல்லாம் பேஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது தான் இந்த மாதிரி அங்கீகாரம் இது எந்த நாட்டில் கொடுத்தாங்க இந்த விருது வாங்கினால உங்களுக்கு விஷா ஏதாவது சிறப்பு சலுகைகள் அந்த நாட்டில் உண்டா அந்த நாட்டில் உண்டு நிச்சயமாக எந்த நாடு அங்கீகாரம் மட்டும் போகலாம் ஏர்போர்ட்டில் ஃப்ரீயாக போகலாம் வந்த அதெல்லாம் உண்டு நான் இன்னொன்று சொல்கிறேன் என்கிட்ட இன்னுமே போனால் அங்கே போலீஸ் வந்து வந்து கூட்டிகிட்டு போவாங்க வண்டியில் ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லணும் அப்படின்னாங்க நான் அந்த மாதிரிலாம் எதையும் பயன்படுத்துறது இல்லை உண்மையாக அவரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ வயசானவர் பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் வந்து அங்கே நிறைய மக்கள் சேவை செஞ்சிருக்கார் இது வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஆச்சேன்னு சொல்லிட்டு ஒரு நாடு அங்கே பூ இது சுனாமி வந்து மூணு லட்சம் பேர் சேர்த்து போயிட்டாங்க மூணு லட்சம் பேர் அடிச்சு எடுத்துகிட்டு போயிடுச்சு அப்படியே நடுக்கடலில் நின்ன ஒரு கப்பல் வந்து இப்போ சென்னையில் எப்படி பாண்டி பஜார் பனங்கள் பார்க் இருக்கு அப்போ மெரினா பீச்சில் இருந்து பனங்கள் பார்க்கில் ஒரு கப்பல் வந்து நின்னால் இன்னும் இருக்குமோ கற்பனை பண்ணி பாருங்க அது மாதிரி அவங்க நாட்டில் நடு ஊருக்குள்ளே வந்து ஒரு கப்பல் வந்துருக்கு சுனாமியில் மிதந்து வந்து அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இதுக்கு நான் அப்போவும் கொஞ்சம் சேவை செஞ்சேன் அவங்கள்ட்ட சொல்லி ஹெல்ப் பண்ணேன் அந்த நேரத்தில் அப்போலேருந்து எனக்கும் மன்னருக்கும் தொடர்பு உண்டு இதெல்லாம் எப்படின்னா ஒரு ப்ராடக்ட்டை விற்க போகும்போது சந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அதுக்கப்புறம் நம்ம யார் என்ன பண்ணுறோம் என்ன எதுங்கிற பழகுறதை வச்சு அதை வச்சு தேர்ந்தெடுக்கிறது தான் இது மகிழ்ச்சி அடுத்து சார் நம்ம ஊர் ராஜாக்கள் பொன்னியின் செல்வன் அந்த மாதிரிலாம் கே கேள்விப்பட்டிருப்போம் ஸோ அவங்க வாழை கற்றுக்கி அதுவே வெயிட் அதிகமாக இருக்கும் அந்த வாழையே வந்து அரசாங்கம் கைப்பற்றி அவங்க வந்து காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க எல்லாருக்குமே தெரியும் ஸோ அப்படி இருக்கும்போது இது ராஜ இந்த வாளை எப்படி உங்ககிட்ட கொடுத்தாங்க இல்லை அவரோட பணம் வாங்கினாங்க அது மன்னிக்கணும் அதாவது வந்து இது வந்து அவருடைய சொந்தம் அவர் வச்சிருக்கிறது மன்னர்கள் இன்றைக்கி எல்லாமே அவங்க வச்சுருக்காங்க அவங்க நினச்சா அந்த இந்த இந்த இதை தான் கொடுக்குறாங்க இதை வச்சுருக்கிறத கொடுக்குறது அவங்க வாங்கி கொடுக்குறது இல்லை யாருக்கு யார் வேணாலும் பரிசளிக்கலாங்கிறதுல எந்த மாற்றம் கிடையாது பரிசளிக்கலாம் இன்னொன்று வந்து அந்த நாட்டிலையும் நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் விஏபிஆர் ஏற்கல ஷாம்பு அதான் உண்மை அவங்க பார்க்குறாங்க நம்ம வந்து ஆல்ரெடி தத்தம் வாங்கி வாங்கியிருக்கோம் மேலும் இன்னும் ஒரு விஷயத்துக்கு ட்ராவல் இருக்கிறோம் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது அந்த ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு படிக்கட்டாக இருக்கும் என்ன செய்யலாம் இப்போ என்ன கிட்ட வந்து என்ன கொடுக்கலாம் அவங்க ஒரு மோதலும் போட்டு விடலாமா இல்ல நகை கொடுத்து என்ன சாட்டிஸ்பேக்ஷன் பண்ண முடியுமா ஏதாவது யூனிக்கா ஒரு விஷயத்தை கொடுத்தா ஒரு இதாக இருக்கும் அவ்வளோதான் கொடுத்திருக்காங்க மனிதர்களோட எண்ணத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வீரனாக நான் இருக்கிறேன் இன்னைக்கு வந்து ஒரு மனிதனுடைய எண்ணம் ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிறான்னு வைங்க அவனுடைய எண்ணம் ஒருத்தன் மனித வெடிகுண்டாக மாறுகிறான் என்றால் அது அவனுடைய எண்ணம் கிடையாது இன்னொருத்தன் மோட்டிவேட் பண்ணுறான் தன்னுடைய இடுப்புலே தானே ஒரு குண்டை கட்டிட்டு அதை பட்ட நம்பிக்கி ஒருத்தன் சாவுடான்னு சொல்லணும் ஒருத்தன் மோட்டிவேட் பண்ணுறான்னு வைங்களேன் இந்த ஆயுதத்தை விட வார்த்தை என்ற ஆயுதம் மிகப்பெரியது உன் உயிரை நீ மாய்த்துக்கொள் என்று அவனையே மனித வெடிகுண்டாக மாற்றக்கூடிய சக்தி நம்முடைய வார்த்தைக்கு இருக்கு நம்மளுடைய மோட்டிவேஷனுக்கு இருக்குது இந்த உலகமே அதில் தான் இருக்குது நீங்கள் எவ்வளோ பேராக இருந்தாலும் சரி பெரிய படம் வச்சுருக்கா இருந்தாலும் சரி இயக்கமாக இருந்தாலும் சரி மோர் தென் ஆயுதத்தை விட வார்த்தைக்கு அதிக சக்தி உண்டு மோட்டிவேட் பண்ணுறாங்க என் பின்னால் ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே எதை வச்சு சொல்கிறாங்க அவங்களுடைய வார்த்தையை வச்சு தான் அவங்களுடைய பேச்சை வச்சு தான் என்னை பொறுத்தவரை இந்த ஆயுதத்தை விட உங்களுடைய பேச்சு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் எண்ணத்தை மாற்றிவிடும் வாழ்க்கையை வளமாகவும் மாற்றிவிடும் இல்லை என்றால் தற்கொலை செய்யக்கூட அது தன்னை மாற்றிவிடக்கூடிய சக்தி வாய்ந்தது வாழுக்கு அது கிடையாது மனிதனுக்கு அது உண்டு நீ நினைத்தால் ஒரு மனிதனை மாற்றி விடலாம் வெற்றியாளனாக இல்லை உயிரை மாய்த்துக்கொள் என்று இரண்டு வழிகள் இருக்கிறது அதனால் பேச்சுக்கு அதிக சக்தி உண்டு சார் சார் வணக்கம் வாழ்க்கை சார் வாழ்த்துக்கள் சார் சார் வாழ்த்துக்கள் சார் சார் நீங்கள் குரட்டைக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க அதை உச்சந்தலையில் வச்சா ஹார்ட் அட்டாக் கூட வராது அப்படின்னு சொன்னீங்க இரவில் தூங்கும் பொழுது ஹார்ட் அட்டாக் வராது நம்ம நாட்டில் நல்ல விஷயங்களை கண்டுபிடிச்சா அதை அங்கீகரிக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும் அதை வெளிக்கொண்டவரோ விட மாட்டாங்க நீங்கள் கண்டுபிடிச்ச பொருளை வெளிக்கொண்டவர் விட்டாங்களா சார் கண்டுபிடிச்சிருக்கேன் கிளினிக்கல் ஸ்டெடி பண்ணியிருக்கேன் ஐநூறு பேரை வச்சு ஒரு மாதத்துக்கு அவங்கள தூக்க வச்சு ஸ்லிப் ஸ்டடி பண்ணி இன்றைக்கி இவ்வளோ சவுண்ட் இருக்குது இவ்வளோ ஆக்சிஜன் ஃப்ளோர் இருக்குது இதை பயன்படுத்தினா என்ன இருக்குதுன்னு மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கேன் ஆனால் அதுலேயும் பேர் வைக்கக்கூடாது குரட்டை நின்றுன்னு சொல்லப்படாது இப்படி பல சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது பெருசுங்களா அதையும் மீறி அந்த நேமம் மாற்றி எல்லாம் மாற்றி பண்ணிகிட்ருக்குறோம் இன்னொன்று நான் கேரண்டி தரேன் தலையில் தடவி குரட்டை நிற்கலன்னு பணத்தை ரீஃபண்ட் தரேன் அந்த கேரண்டி தரேன் ஏன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன் ஆமாம் யாருக்காக இருந்தாலும் நான் நான் உங்களுக்கு இலவசமாக தரேன் நீங்கள் பயன்படுத்துங்க காலக்கூடாது சார் சார் எனக்கு ஏன் பல குடும்பங்களில் டைவர்ஸ் நடந்திருக்கு சார் கொரட்டையால் பல குடும்பங்களில் டைவர்ஸ் நடந்துருக்கு அப்படி இருக்கும்போது நீங்கள் அதுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க அது நீங்கள் ஏன் சார் இப்போ அதிகமாக ப்ரமோட் பண்ணலை ஏன் ஸ்னோர் கேர் விஐ போட்டால் நெட்டில் இருக்குது அமேசானில் இருக்குது ஃப்ளிப்கார்ட் எல்லா எல்லாத்துலேயும் இருக்குது இல்லை விஐபி சுனோர் கேர் ஆயில் ஓகே ஆ ஐயா சார் அதை மோட்டிவேஷன் நல்லா பேசுகிறீங்க இதை மக்களுக்கு பயன்படுத்துகிற அரசியலில் வரலாம் நீங்கள் ஆ அவங்கள மோட்டிவேட் பண்ணலாம் ஒன்றும் இல்லை நான் தப்பாக நினைக்காதீங்க நான் வந்து என்றைக்குமே அரசியல் வேண்டாம்னு நினைக்கிறேன் அரசியல் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க நமக்கு அரசியல் வேண்டாம் நமக்கு தெரிஞ்சது என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு போவோம் தெரியாது நமக்கு இருக்குது சரி சார் உங்கள் குருநாதர் மாதிரியே மனுஷன் நம்பாமல் விலங்க வச்சு படம் பண்ணுறீங்க அந்த மனுஷர்கள்னு நடிக்கிறாங்களா கட்டாயமான அதாவது யோகி பாபு அவர்கள் இருக்கிறார்கள் தம்பிராமையா அவர்கள் இருக்கிறார்கள் நாசர் சார் இருக்கிறாங்க நிறைய ஆல் ஆர்ட்டிஸ்ட்னா என் படம் எல்லா ஆர்டிஸ்ட்டும் பக்கத்தில் நிப்பாட்டிக்குவேன் என்னே கொஞ்சம் பார்க்கணுன்னா அவங்களும் இருந்தால் சேர்த்து பார்ப்பாங்கன்னு அதனால் தனியாக மட்டும் ஹீரோன்னு நினைக்கிறது இல்லை டீம் ஒர்க்குன்னு நினச்சி ஆல் ஆர்டிஸ்ட்டு நல்ல பாப்புலர் ஆர்டிஸ்ட் போட்டு தான் இதில் ஒரு ஒரு வீட்டில் வளர்க்குற நாய் உண்மையா கொலை அனிமல்ஸையும் விடவில்லை இன்னைக்கு ஆணவ கொலை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்கோம் பணக்காரா வீட்டில் ஒரு நாய் இருந்தா அந்த ஆணவ கொலை எப்படி இருக்கும் அதுதான் இந்த படத்துடைய கதை ஓப்பனாகவே சொல்கிறேன் அந்த நாய் வந்து தங்கத்தட்டில் சாப்பிடுது ஏசியில படுத்துருக்குது ஆனா பெண் நாய் ரோட்ல போற ஒரு ஏழையுடைய ஆண் நாய் அதுக்கு ரெண்டுக்கு லவ் வந்துருச்சு யோசிச்சு பாருங்க இது எந்த அளவுக்கு ஒரு பணக்காரன் நம்ம மனுஷனை பேசிட்டு இருக்கங்க அவன் வளர்த்த பெண் நாய்க்கு வந்த லவ்வுக்கு எதிரியா மாறுறாங்க அதாங்க கதை சொல்லிட்டேங்க ஆனால் படம் பாருங்க நல்லா இருக்கும் எதுக்கு சொல்ல வரேன்னா ஆணவ கொலை அனிமல்ஸையும் விடவில்லை என் பணக்கார விட்டு பொண்ணாயிடா எப்படா நீ வந்து ரோட்ல ஒரு ஆம்பளை வளர்த்துடா பாத்துருவோமா அப்படின்னு ஒருத்தன் வில்லன் கிளிய கிளம்பி வர்றான்னா அதனால ஒரு ஹீரோ என்ன பாதிக்கப்படுறான் அவன் வாழ்க்கை என்ன டிசாஸ்டர் ஆகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சார் மகிழ்ச்சி சார் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ்ன்னு சொன்னீங்க இல்லையா அது எந்த வகையில் அவங்க கவுண்ட் எடுத்து உங்களை வந்து ஹானர் பண்ணுறாங்க எங்கே நீங்கள் எனக்கு எல்லாமே விட்னஸுக்கு வீடியோ இருக்குது ட்ரைனிங் கிளாஸஸ் பண்ணது எல்லாமே சார் எல்லாமே யூடியூப்ல இல்லை இல்லை அந்த யூடியூப்பில் போட்டால் இலவசம் ஆயிடும் நான் வந்து கக்கூசில் உட்காந்துட்டு செல்ஃபோனில் பார்க்கறதுக்கு நான் தயாராக இல்லை நீங்கள் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க நீங்கள் இன்வால்வ் ஆகிருக்கீங்க உங்களுடைய ப்ரொஃபஷனலுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க அதையே நான் செல்ஃபோனில் பேசி அப்படி அனுப்பிச்சோன்னா உங்களுக்கு எங்கே இருக்கணும் அங்கே உட்காந்து இது ஆர்கே சாருடைய பேட்டின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க தன்னம்பிக்கை அப்படி இல்லை என்னுடைய கண்ணு பேசணும் கை பேசணும் என் உடம்பு பேசணும் அதை இங்கேருந்து உணரணும் அப்போ தான் தன்னம்பிக்கை வரும் இல்லைன்னா வரவே வராது அதுதான் முக்கியம் அதனால் தயவுசெய்து நான் டிஜிட்டலில் மாற்றி விட்டு ரெண்டு இஞ்சியில் என்ன சுருக்க தயாராக இல்லை நான் நடத்துகிற ட்ரைனிங்காக இருந்தால் மோட்டிவேஷன் இருந்ததுன்னா நீங்கள் வரணும் டே இருந்து தான் பார்க்கணும் ஆமாம் செல்ஃபோனே நாட்டால் விடு நீங்கள் வாழ்நாள் கூட செல்ஃபோன் பேசுகிறீங்க பேசிட்டு போங்க பரவாயில்ல இன்னைக்காவது ஒரு நாலு மணி நேரம் சொல்கிறது எடுங்கன்னு சொல்கிறேன் ஒன்றும் இல்லை ஃப்ளைட்டில் போனோம்னா என்னங்க சொல்கிறாங்க முதல்ல அப்புறம் சுவிச் ஆஃப் அப்படி இந்த டிஸ்டன்ஸை ட்ராவலில் கிடக்கிறதுக்கே சுவிட்ச் ஆஃப் பண்ண சொன்னாங்கன்னா வாழ்க்கையில் பொருளாதார சுதந்திரம் அடைகிறதுக்கு கொஞ்சம் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு காதை கொஞ்சம் திறந்து வைங்கன்னு சொல்கிறோம் வேறு ஒன்றும் இல்லை மகிழ்ச்சி அடுத்து சார் ஒரு நாய் கதை சொன்னீங்களே இப்போது நன்றி உள்ள கதை சொல்கிறேன் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டீஷன் அந்த நாயை அடித்ததுனால ஒரு பெரிய இதுவே ஆச்சு பழையமாக ஆச்சு ஹெச் ராஜா அவர்கள் மேலே வழக்கே தொடரப்பட்டதுன்னு சொல்லி தகவல் வந்திருக்கு ஸோ அதன் மீன் பண்ணி தான் நீங்கள் இந்த பணம் எடுக்க இது வந்து லவ் எச் ராஜாவை இது பண்ணுறது ஒன்றும் இல்லை இது காதல் சம்மந்தப்பட்டது ஒரு பணக்கார வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறாங்க பெண் நாய் வளர்க்குறாங்க அது வந்து ஒரு ஏழை ஆண் நாயை காதல் பண்ணிடு நீங்கள் அது அடித்தது இல்லை இது இந்த நாய் வந்து என் நாய் எவ்வளோ பெரிய பணக்கார நாய் நீ என்ன ரோட்டில் போகிற ஒரு இதை வச்சுட்டு என்கிட்ட பழக விடுறியான்னு அதையும் மீறி அந்த நாய் ஏறி குதித்து அந்த காம்பவுண்டுக்குள்ள வந்து பழகுது இதான் ஆனால் ஹீரோ என்ன தான் கதை சார் சினி ஆர் கட்டன் கேமரா வந்து பாலசுப்ரமணியம் சார் இசை வந்து இமான் சார் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீரியல் ஆக்டர் ஒரு நடிகை வந்து ஒரு ஆடிஷனில் ஒரு தவறான ஒரு வீடியோ இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆடிஷன் பண்ணாதான் ஒரு வீடியோ லீக் ஆச்சு சீரியலே இந்த நிலைமைனா சினிமாவில் எந்த நிலமையில இருக்குது பெண்களுடைய இது பாதுகாப்பு அதாவது வந்து பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது உலகத்திலேயே எல்லா நாட்டிலையும் பேசக்கூடிய விஷயம் கரெக்ட் நம்ம எல்லாருமே ஒரு விதமான அனிமல் உண்மையை சொல்கிறேன் நம்ம எல்லாருமே அனிமல் தான் விலங்கினத்தை சார்ந்தவர்கள் தான் நம்ம இன்னைக்கு நீங்கள் அங்கே உட்காந்துருக்கீங்க நம்ம இங்கே உட்காந்துருக்கோம் அப்படின்னா நம்மளை பாதுகாக்கிறது நம்மளுடைய சட்டம் முடிஞ்சால் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இந்த நாட்டில் உள்ள சட்டத்தை மட்டும் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிட்டு யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லி பாருங்களே என்ன நடக்கும் யாரும் பணக்காரனாக இருக்க மாட்டான் எந்த பெண்களாக இருந்தாலும் யார் இருந்தாலும் யாருமே இருக்க மாட்டாங்க உண்மையே சொல்கிறேன் நீங்கள் நானும் இன்னைக்கு இப்படி உட்காந்துருக்கோம்னா நம்மளை காற்றில் இந்த சட்டம் நம்மளை பாதுகாக்கிறது யாரையாவது பார்த்து கை நீட்டி உன்னை கொண்டு விடுவேன்னு சொன்னோம்னா சட்டம் பாதுகாக்குது கையை பிடிச்சி இழுக்கலாம்னு சொன்னால் சட்டம் பாதுகாக்குது இதை மீறி தவறுகள் நடக்கிறது அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்குது இந்த உலகத்தில் திருடனா பார்த்து திருச்சா விட்டால் திருச்சா ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி உண்மையாலுமே கடுமையான சட்டங்கள் இருக்கிறது இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும்ங்கிறதை என்னுடைய வேண்டுகோள் ஆனால் நம்ம யாருன்னு ஒரிஜினலாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் இந்தியாவில் இருக்க என்ன எல்லா சட்டத்தையும் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறோம் முடிஞ்சால் நீ இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்ந்துக்கடான்னு சொல்லி பாருங்க நம்ம யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியும் உண்மையான விலங்கு யார் இந்த மனிதர்களும் தெரியும் சட்டம் நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்கிறது சட்டம் நம்மளை நிம்மதியாக தூங்க வைத்து கொண்டு இருக்கிறது சட்டம் காற்றில் கலந்து நமக்கு பயத்தை காமிச்சிருக்குது இதை செய்யாத அதை செஞ்சிடாத இதை பண்ணிடாத அதை பண்ணிடாத தனியாக எப்படி இருக்குது அது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க சட்டம்தான் இன்னும் கடுமையாகப்பட வேண்டும் அந்த இல்லைன்னா இப்படி வேணால் செஞ்சு பாருங்க நான் சொல்கிறது செஞ்சு பாருங்க இருபத்தி நாலு மணி நேரம் சட்டமே கிடையாது என்ன வேணாலும் தப்பு பண்ணிக்க ஜாலியாக இருந்துக்க யாரும் பணத்தை வேணாலும் எடுத்துக்க யாரை வேணாலும் கையை பிடிச்சி எடுத்துக்க நீ எதை வேணாலும் பண்ணிக்க சொல்லி பாருங்களேன் இப்போ நான் நேர்மை நானே ஒன்று பேசுகிறேன் நம்மளுடைய உண்மையான கோணம் என்னென்னு அன்னைக்கு தெரியும் இன்னைக்கு நம்ம இப்படி வாழ்றதுக்கே சட்டம்தான் பாதுகாப்பு சட்டம்தான் நம்மளை தனித்துவத்தில் வச்சிருக்கு சட்டத்தை இன்னும் கடுமையாக்கப்பட வேண்டும் சட்டம் இன்னும் மனிதன் மனதில் ஆழமாக பதிய வேண்டும் பயன் இருக்கணும் இல்லைன்னா செஞ்சிருவாங்க சார் அப்போ மனித ஒழுக்கம்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்றீங்களா மனித ஒழுக்கம் இருக்கு என்னத்துக்கு பின்னால் இருக்குன்னா சட்டத்துக்கு பின்னால் இருக்கு யாரையுமே வந்து கோபம் வந்தோடனே கை நீட்டி அடிச்சிடக்கூடாது கரெக்டா இதில் ஒழுக்கம் இல்லை கோபம் நான் வந்து ஒருத்தரை அடிக்கக்கூடிய என் தம்பியை நான் அடிக்கலாம் கரெக்டா ஆனால் தம்பியை கூட அடிக்கக்கூடாது அது சட்டம் அப்போ என்ன சொல்ல வரேன்னா சட்டம் அதை விட காற்றுல கலந்துருக்குன்னு சொல்கிறேன் நமக்கு எப்பாவது ஒரு டிப் கோபம் வரலாங்க அப்போ சட்ட விதிமீறலாம் நடக்குது சார் அதாவது சார் சட்ட விதிமீறலாம் நடக்குது இல்லை போலீஸ் என்கவுண்டர்லாம் நடக்குது அதை தான் அதை தாங்க சொல்கிறேன் அவங்க மட்டும் சரி பண்ணலாமா அது இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா எல்லா அது இதையே சட்டமாக தான் வடிவமைச்சிருக்காங்க என்கவுண்டருங்கிறது சட்டமாக்கப்படுகிறது இல்லையா என்கவுண்டர் வந்து கொலையாக கருதப்படுகிறதா இல்லை என்கவுண்டர் தற்காலிகமாக நடக்குதா ஏதோ ஒரு லீகல் பாயிண்ட் எடுத்துக்கிறாங்கல்ல ஆமாம் என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பாதுகாப்புக்கு இன்னும் கடுமையான சட்டம் இயற்றினால் நல்லது அவ்வளோதான் மகிழ்ச்சி சார் இப்போ தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப நெலஞ்ச நடிகர்லாம் இருக்காங்க இப்போ அவங்க கூட நடித்த வடிவேல் சார் கூட வந்து இப்போ நடிக்கிறதே கிடையாது ஸோ இந்த படத்தில் நடிக்க வருவாரா நடி கூப்பிட்டிங்களா அவரை ஆல்ரெடி நான் கொடுத்து வச்சு ஒரு கோடி அவர்கிட்ட பணம் இருக்குது அவர்கிட்ட கதை சொன்னேன் அவர் தான் நடிப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருந்தார் அதனால கொஞ்சம் நான் பேச்சுவார்த்தையில் இருக்கோம் அவர் இறங்கி வந்தால் சத்தியமாக மீண்டும் அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் ஏன்னா அதாவது நம்ம காமெடிக்கு வடிவல் சார் மாதிரி முடியவே முடியாது பாடி லாங்குவேஜ் அசத்திக்க முடியாது அவர் வச்சு கரெக்டாக ஒரு காலக்கட்டங்கள் உண்டு இல்லையா நிச்சயமாக பார்ப்போம் சரி நிறைய படங்கள் இப்போ வர படங்கள் வந்து சில படங்கள் வந்து அவர் ஹீரோ இல்லாமல் நடிக்கிறாரு ஆனால் வந்து ஆக்கிசார்கிட்ட மட்டும் ஏன் நான் ஹீரோனால் மட்டும் அப்படி இல்லை அப்படி இல்லை நான் பேசும்போது சொன்னார் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு நிச்சயமாக நம்ம அடுத்த படத்தில் ஒன்று பண்ணுவோம் இப்போ அந்த படத்தில் பண்ண வேண்டியதாக இப்போ தம்பிராமையா அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதில் நிச்சயமாக கூப்பிடுவேன் ஆல்ரெடி அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருக்கேன் பயன்படுத்திக்குவேன் சார் என்னோட ஒரு ஒரு விஷயம் இப்போ நீங்கள் தலைக்கு மேலே வந்து அந்த இது வச்ச கொரட்டை வராதுன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க ஆனால் வந்து நிறைய பேருக்கு என்ன ஒரு டவுட்டுன்னா அந்த கெமிக்கலை தலையில் வச்சால் முடி கொட்டிடுமோ அது வந்து நீங்கள் உறுதிப்படுத்த முடியுமா மணிகளும் அது கெமிக்கல் கிடையாது ஒரு நேச்சுரல் ஆயில் ஒரு இயற்கையிலேயே ஒரு மூலிகையிலேருந்து எடுக்கப்பட்ட ஆயுள் இல்லை சார் நீங்கள் பேமெண்ட் ரிட்டர்ன் பண்ண தரேன்னு சொல்கிறீங்க அது நியாயமான விஷயம் ஒருவேளை முடி கொட்டுச்சுன்னா அதனால கொட்டாது முடி வளர்ந்தால் வளருமே மொழியே கொட்டாது அதுதான் தான் புருவன் அப்படின்னு சொல்றது அதுக்கு தான் ஐசிஎம்ஆர் அப்ரூவல் கொடுத்துருக்கோம் டெஸ்ட் எடுத்திருக்கோம் எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சிருக்கிறோம் ஏதோ சும்மா சொல்கிறது இல்லை பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அரே ஐயா வாசாமி வாசாமி இதை எடுத்து சாப்பிட்டு பாரு சாமி சாமி நல்லா வரும் சாமி நீ ஒரு திருவா கட்டி அப்படிலாம் சொல்லலை கிளினிக்கலி ஆராய்ச்சி பண்ணி ப்ரூவ் பண்ணி அதுக்கு என்ன ஏன்னா உலக லெவலில் போகும்போது சர்டிஃபிகேட் மட்டும் தான் பேசும் இல்லை சார் தமிழ்நாட்டில் வந்து எப்போவுமே ஒரு அரசியல் கட்சி தலைவர்களோ அரசியல் பாதிப்புகளோ மட்டுந்தான் வந்து வால் கொடுத்து பழக்கம் சார் வால் கொடுத்தாவே அவங்க வந்து ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துருவாங்க இல்லை அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருவாங்க ஏதாவது நல்லா ஏன்னா வந்து நீங்கள் வந்து அப்போத்தில் நான் ஒரு ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே நான் கேட்டிருக்கேன் அரசியல் கட்சிக்கு போகிற ஐடியா இருக்கான்ட்டு நீங்கள் அப்போயே ஸ்டாப் கொண்டு போயிட்டீங்க இப்போ எதாவது சொல்லுங்கள் வாழ்க்கையில் வந்து நான் இன்றைக்கி ரோல்ஸ் ரைஸில் வந்தேன் நான் அரசியல்வாதியாக இருந்தால் ரோல்ஸ் ரைஸில் வர முடியாது முதல்ல நான் கஷ்டப்பட்டு ரத்தத்தை வேர்வையாக்கி நான் கஷ்டப்பட்டு உழைச்சி காசு அதில் நான் அப்படி ஒரு வாட்ச் போட்டேன்னா ஆர்கே கையில் பார்த்தியா எவ்வளோ பெரிய வாட்ச் அப்படின்ட்டு வேண்டாங்க சேவை செய்கிறதுனா நான் நேரடியாகவே நான் சம்பாதிக்கிற பணத்தில் எவ்வளோ பேருக்கு சேவை செஞ்சிட்ருக்கேன் அரசியலில் தான் சேவை செய்யணும்னா அரசியல் சேவை செய்ய நிறைய பேர் இருக்காங்க நான் மக்களுக்கு சேவை செய்யணும்னா நான் சம்பாதிக்கிற பணத்தை நான் நேரடியாகவே மக்களுக்கு செய்கிறதுக்கு தயாராக இருக்கேன் நமக்கு அரசியல் அப்படிங்கிறது ஓட்டு போடுறதோடு என்னுடைய அரசியல் முடிந்தது நன்றி சார் அப்போ விஜயோட அரசியல் அது மாதிரி தான் இருக்குமா விடுங்க அடுத்து அது அவர்கிட்ட கேட்கணும் சார் நான் வந்து ஒன்று சொல்லவா அதாவது ஜான் வந்து எப்போ சொன்னாலும் சரி ஒரு சார் நம்ம ஏதாவது அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் எதாவது சொல்லுவார் நான் சினிமா ப்ரொஜெக்ஷன் முடிஞ்சு தான் மொதல் மொதல் இந்த கிஃப்ட்டு கொடுத்து விட்டேன் வீட்டுக்கு தூக்கிட்டு போங்க சார் ஏன்னா அதுவே ஒரு மோட்டிவேஷன் உண்மையாக என்னுடைய எல்லா படத்துக்குமே ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கேன் எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன் என்ன்தங்கு அப்போ அது வந்து அதுவே ஒரு மோட்டிவேஷன் தான் நீங்கள் போகிறீங்க நீங்கள் சாப்பிட்றீங்க படம் பார்க்குறீங்க உங்களுடைய இல்லத்தரசையும் உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள் அப்பா அந்த படத்தை பார்த்துக்கியாப்பா நீங்கள் மட்டும் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுங்க கரெக்டாக இல்லையா முதல்ல சிந்தனை பண்ணேன் பரவாயில்லையா கே படம் பார்த்தாருன்னா ஒருக்கே கொடுத்து விட்டாங்க அப்படின்ட்டு வீட்டுக்கு பயன்படுற பொருளாக தூக்கிட்டு போங்கன்னு சொல்லி தான் கொடுத்து விட்டேன் அதுவே ஒரு தன்னம்பிக்கையான விஷயந்தான் ஓகே நீங்கள் உலகத்துக்கே உப்பு புளி பார்க்குற ஆளுங்க ஆ கரெக்டா இல்லையா ஆமாம் எல்லாம் நக்கிடுறது மாதிரி ஐயா எவ்வளோ தப்பு இருக்கோ அதை மன்னிச்சுட்டு எதை பார்த்து கொடுக்கணுமோ பார்த்து எழுதி கொடுக்க சொல்ல வேண்டிய எல்லாம் வேலைதான் நம்ம போயிருக்கவே சொல்லுங்க சார் அப்புறம் சார் இங்கேருந்து படிச்சுட்டு போனால் ஃபாரின் இங்க இங்கே இங்கே சார் இங்கேருந்து படிச்சுட்டு போனால் ஃபாரின்ல வந்து வேல்யூ இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்போ படிச்சிட்டு போனா இல்லை ஓகே சர்டிபிகேட்டோ இல்லை இல்லை கண்டுபிடிப்புகளுக்கு தெளிவாக சொல்லுகிறேன் இந்திய கண்டுபிடிப்புகளுக்கு உலக அரங்கில் இருக்கக்கூடிய மரியாதையை பத்தி பேசுறேன் ஆனால் சாஃப்ட்வேர் கம்பெனி அப்படி இல்லை உழைப்பு சார்ந்தது உலகத்துல பெரிய பெரிய இந்தியன் தான் இருக்கிறாங்க சாஃப்ட்வேரில் சார் அதுக்கு என்ன சொல்யூஷன் சார் நினைக்கிறீங்க நிறைய நிறைய வரணும் வரணும் நம்ம அங்கிருந்தாங்க கண்டுபிடிப்புகளுக்கு நிறைய வரணும் நிறைய வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இருக்கணும் நிறைய கண்டுபிடிக்கணும் அதை வச்சு தான் நம்ம பொருளாதாரங்களில் நம்ம போக முடியும் நிறைய ஃபேக்ட்ரிகள் வரணும் நிறைய இன்னோவேஷன் இருக்கணும் நல்லா யோசிச்சு பாருங்க இங்க எது பின்னால இருக்கு அத்தனை கேமராவும் எந்த நாட்டு இது சார் செல்போன் யோசிச்சு பாருங்க நூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்கிற இந்த இந்தியாவில் உலக தரம் ஒரு கைபேசியை நம்மளால் தயாரிக்க முடிகிறதா சாம்சங்கும் ஐபோன் தானே வச்சிருக்கோம் யோசிங்க அப்புறம் எப்படி நம்ம போய் பெருமையை சொல்ல முடியும் சைனா ஃபோன் நம்ம வாங்குறோமா என்ன சொல்றோம் சைனா போன் சைனாவா அப்படின்னு கேட்கறோமா இல்லையா அதே நிலைமை தான் இந்தியாவுக்கு இருக்கு நான் என்ன கேட்கறேன் ஒரு சாம்சங் மாதிரியும் ஒரு ஐபோன் மாதிரியும் அதை விட இந்தியன் அப்படின்னு ஒரு போனை ஏன் நம்மளால உருவாக்க முடியலை மக்கள் தொகை இல்லையா பணம் இல்லையா யோசிச்சு பாருங்க எவ்வளவு பெரிய வியாபாரத்தலம் நூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்கிற வியாபாரத்தலம் ஆனா நம்மளுக்கு கண்டுபிடிப்புகள் கம்மியா இருக்கு இல்லைன்னா உலகத்தோட காம்படேட் பண்ற தன்மை கம்மியா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் வேற ஒன்றும் இல்லை சார் சொன்னீங்க ரெண்டு படம் வசத்துக்கு கொடுப்பேன்னு ஆனால் ரெண்டு வருஷம் படத்தில் நடிக்கவே என்ன காரணம் இந்த ஸ்டுடியோ கட்டிட்டு இருக்கேன்னா ஏதாவது ஒரு இடத்துல பணம் போட முடியும் நீங்க வந்து வெளிநாட்டுல இருந்து கத்தி வாங்கி வரலாம் ஏன்னா பெரிய பெரிய கத்தியெல்லாம் ஆர்டிபிஷியல் கத்தியெல்லாம் இருக்குல்ல பெருசா இருக்குது இல்லையா தங்கம் தான் எடுத்துட்டு ஓகே இல்லை அந்த மன்னர் வந்து சரி கோல்டு சார் நீங்க நடிச்சதுல முக்கியமான படம் வந்து எல்லாம் அவங்க செய்யும் வந்து கள கலந்துருப்பாரு இப்ப வடிவேலுக்கு ஒரு கோடி ரூபாய் அட்வான்ஸ் முருகன் திருப்பி என் வருவார்க்க அதுலாம் ஒண்ணு மாற்றம் இல்லை அந்த கதையில அவருக்கு மாற்று கருத்து இருந்திருக்கலாம் அவருக்கு ஏற்ற ஒத்த கருத்தாக இருந்தால் நிச்சயமாக அவர் நடிப்பதற்கு தயாராக இருப்பார் அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு எப்படி சார் மனசு வந்தது இவ்வளவு நாளும் அப்படியே வச்சிருக்காரு அப்படியே ஒண்ணு இல்லை அந்த படம் பேசி ஷூட்டிங் போற நிலமையில இருந்தது அது டைரக்டருக்கும் அவருக்கும் உள்ள ஒரு சின்ன இஷ்யூனால அவர் சரி சார் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் நார்மல் பர்சன்டே ப்ரமோஷனுக்கு அதிகமாக பண்ணுறாங்க அப்படி அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அரசியலுக்கு போயிடுறாங்க இன்றைக்கி ரெண்டு அரசியல் ஆகிடுச்சு இங்கே சினிமா துறையிலேருந்து பெரிய அளவுக்கு ஜாமான் ஒருத்தர் போயிருக்கார் எல்லாருமே கூப்பிடக்கூடியவர் விஜய் அவர்கள் ஸோ சினிமா துறை சார்ந்து நீங்களும் இருக்கிறீங்க சினிமா துறையிலும் வந்துட்டு இருக்கீங்க ஸோ நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்லை அரசியல் புரிதல் இல்லை அப்படின்னு ஒதுக்கிடுவீங்களா சீரியஸாக சொல்கிறேன் வரேன் எம்ஜிஆர் வந்து சினிமாவில் வந்து வரலையா யார் வரல எல்லோருந்தே வந்திருக்காங்க என்னை பொறுத்தவரை வந்து நான் இது அரசியல் மேடையாக கருதவில்லை அவ்வளோதான் சப்போர்ட் பண்ணலை அப்படி நினைக்கல அதாவது வந்து வளர்ந்து வர்ற எல்லாருக்குமே யாராக இருந்தாலும் சரி அவங்கவுங்க அவங்க கடமை செய்ய போகிறாங்க அவங்க கருத்தை சொல்ல போகிறாங்க மக்கள் ஏற்றுக்க போகிறாங்க இப்போ என் நான் அரசியலுக்கு வர்றேன்னு என்கிட்ட கேட்டால் பரவாயில்ல என்ன நான் அரசியல் சார்ந்து ஓட்டு போடுறதோடு நிறுத்திக்கிட்டு இருக்கேங்கிறதே சொல்லியிருக்கிறேன் எல்லாரும் வரணும் எல்லோரும் மக்களுக்கு சேவை செய்யணும் எல்லாருமே களத்தில் இறங்குறது நிச்சயமாக நாகரிகமான செயல் அதில் மாற்றமே கிடையாது அனைவரையுமே வரவேற்போம் யார் அரசியலுக்கு வந்தாலும் சரி அது சீமானாக இருந்தாலும் சரி விஜயாக இருந்தாலும் சரி இன்னும் யார் வந்தாலும் சரி வரவேற்போம் வாழ்க வளமுடன் இது இது எல்லாம் அவன் செய்யலாம் இல்லை ஆர்கே செய்யலாம் அதாவது அணு அவனின்றி அணுவும் அசையாது அவ்வளோதான் ஆமாம் அதனால இதை இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இந்த கேள்வி உண்டு மேபி என்னுடைய கருத்து தவறாக இருக்கலாம் இந்த உலகத்தில் யாரெல்லாம் வெற்றி அடைய முடியும் என்று புத்தகம் எழுதினார்களோ அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை புத்தகமாக மாற்றி காட்டியிருக்கிறார்கள் இதையெல்லாம் செய்தால் நீங்கள் வெற்றி அடைய முடியும் என்று என்னுடைய லட்சியம் வந்து புக்கு எழுதுவதல்ல சுயசரிதை எழுத வேண்டும் என்பதற்காக அந்த ஆர்க்கையை போராடி கொண்டிருக்கிறேன் என்னை பத்தி சுயசரிதை எழுதவுக்கு என்னுடைய தன்னம்பிக்கை வளர்த்துக்கணும் உழைப்பை வளர்த்துக்கணும் கண்டுபிடிக்க வளர்த்துக்கணும் என்னுடைய நானும் வெற்றி அடைவது எப்படின்னு புக்கு எழுதிட்டேன்னு வைங்க அது முடிஞ்சிடும் அவன் வேண்டாம் நம்மளை இன்னொருத்த சுயசிறிதை எழுதுற அளவுக்கு நம்ம போராடணும் உழைக்கணும் அந்த இலக்கு நோக்கி டிராவல் தான் புக் எழுதலை வேற ஒன்றும் இல்லை மகிழ்ச்சி தொழில் வந்து எல்லாருமே வந்து சீக்ரெட் அப்படின்னா நம்ம காப்பி பண்ணிடலாம் தொழில வெற்றி அடைறது வந்து சீக்ரெட் கிடையாது மேஜிக் நகை கடை எடுத்துக்கோங்க எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் தானே ஒரு நகை கடையில் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் உள்ளே நிற்கிறான் பக்கத்தில் உள்ள நகை கடையில் நாலு பேர் உள்ளே போகல நகை தானேங்க நகை தானே சீக்கிரட்டாக இருந்தால் நானே பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருவேனே இந்த சீக்ரெட்டை பயன்படுத்துக்குன்னு சொல்லிட்டு மேஜிக் ஆஃப் சக்சஸ்னு ஒன்று இருக்குது இந்த தொழிலில் வெற்றியாளர்கள் வந்து மேஜிக் ஆஃப் சக்ஸஸ் தான் பண்ணுறாங்க ஒரு மிசிஷியன் மாதிரி தான் இருக்குது நம்ம கண்ணு முன்னால் ஒரு துப்பாக்கி எடுத்து முன்னால் ஒரு கண்